பிரதமர் Modi தமிழகத்திற்கு வருகை தந்தாலே இங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு பயம் ஏற்படுவது ஏன் என நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான kushboo கேள்வி எழுப்பியுள்ளார்.
உங்களால சொந்த காலில் நிக்க முடியல. திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா அதிமுக, இது ரெண்டுமே மாத்தி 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 அவங்க வந்து பயன் செஞ்சுட்டே இருக்காங்க. அவ்வளவு தைரியம் இருந்தா தமிழகத்துல வந்து தனியா நின்னு இருக்கலாம்ல. இத்தனை வருடமாக ஏன் உங்களால முடியல? முன்னெடுப்பு எடுக்கல. நாம வந்து ஏதாவது ஒரு ரேட் பண்ணாக்கா உடனே இது அரசியல் ரீதியாக நீங்க ரேட் நடத்துறீங்கன்னா சொல்றாங்க. இடி இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ட்ரக் நார்கோட்டிக்ஸ் இருக்கட்டும், அவங்க எல்லாமே இண்டிபெண்டா இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா 3500 கிலோகிராம் போதைப் பொருள் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னைக்குதான் ஒவ்வொரு இடத்துல வந்து தலைமறைவா இருந்துட்டு ஜாஃபர் சாதிக் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது யாருடைய ஆளு? திராவிட முன்னேற்றம் கழகம் தானே. அங்க கூடவே இருக்கிறதுனால, அங்க ஃபங்க்ஷனரி dmk ஃபங்க்ஷனரி இருக்கிறதுனால ஒரு பக்கத்துல வந்து முதலமைச்சரோட போட்டோ இருக்கு, இன்னொரு பக்கத்துல இன்னொன்னு அமைச்சரோட போட்டோ இருக்கு, இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ இருக்கு. எல்லா இடத்துல நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆள் சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. அப்ப எந்த தப்பு பண்ணேன்னா இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் அவனை அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டான், வேலை முடிஞ்சு போச்சா? இப்பதான் அரெஸ்ட் ஆயிருக்காரு. பேரெல்லாம் இனிமேதான் நான் வரணும், வரட்டும், அப்புறம் பேசுவோம். கட்சிக்காரங்க கிட்ட கேட்டீங்கன்னா 309 இடத்துல நாங்க வெற்றி பெறுவோம் தான் சொல்லுவோம். எத்தனை இடத்துல நாங்க நிக்கிறோம் முதல்ல அதை முடிவாக்கும். அது உங்களுக்கு வந்து இன்னும் 2 நாள்ல வந்து எல்லா லிஸ்ட் வந்துடும். சோ தமிழகம் பொறுத்த வரைக்கும் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். ஏன் பயம்? மோடி வந்து ஐயோ நம்மளுக்கு திரும்பி பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்துக்கு மோடி அவர்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் மக்களுடைய எழுச்சி பாருங்க. ஏன் நான் மத்தவங்க வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஏன் மோடி அவர்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க? ஹிந்தி தெரியாத போடா சொல்ற அளவுக்கு மோடி வராருல்ல, வந்துட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன, வந்துட்டு போட்டுமே. ஏன் அந்த பயத்துலதான் இந்த மாதிரி பேச்சு நடக்குது. மோடி அவர்கள் இங்க மட்டும் இல்ல, போன தடவை கர்நாடகாலே அத்தனை முறை போயிட்டு வந்தாரு. இதே வந்து வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் இருக்கும்போது அங்க போயிட்டு வந்தாரு. ஏன் இப்போ சமீபத்துல வந்து எம்பி போறாரு, குஜராத் போறாரு, உத்தரகண்ட் போறாரு, எல்லா இடத்துல போயிட்டு வராரு. ஏன் தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இருக்கு? மோடி பார்த்தா ஏன் அவ்வளவு பயப்படுறாங்கன்னு நான் கேட்கிறேன். எனக்கு மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், நட்டாஜி அவர்கள் போய் சிராபுஞ்சில போய் நில்லு சொன்னாக்கா போய் நின்னுடுவேன். ஆனா நீ வந்து நாள் முழுவதும் போய் பிரச்சாரம் செய்ய சொன்னாக்கா நிச்சயமாக இறங்கி போய் வேலை செய்வேன். நான் கட்சிக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன். ஒரு இடம் வந்து எனக்கு கொடுக்கப்படும், ஒரு பொசிஷன் கொடுக்கப்படும், இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுக்கப்படும், அதுக்காக நான் கட்சியில சேரல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.